இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தா ஓப்பனே வந்து கேப் டவுன் ஓப்பனாக இருந்தது இருந்தது ஸோ அதுலேருந்து அப்படியே வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து சஸ்டெயின் ஆக முடியாமல், மேல் நோக்கி போக முடியாமல் கீழ் நோக்கி இறங்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபது அப்படின்றது ரேஞ்சில் வந்து முடிஞ்சிருக்கு. இரநூத்தி பதிமூணு புள்ளிகள் கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி இறக்கம். ஸோ இது வந்து இறக்கம் வந்து எங்கே வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போனால், நம்ம திங்கக்கிழமை நம்ம சந்தை வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சு. ஸோ நம்ம சுதந்திர தின உரை- உரைக்கு வந்து ஜிஎஸ்டி ஒரு ரிஃபார்ம் அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய நியூஸ் வந்த பிறகு மார்க்கெட்டில் வந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. அந்த பவுன்ஸ் பேக் அப்போ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுலேருந்து வெள்ளிக்கிழமை க்ளோசிங் அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு கிட்ட க்ளோசிங் ஆயிருந்தது. அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி இருபது அப்படின்ற வரைக்கும் ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. ஒரு நானூறு புள்ளிகள் வந்து அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை மார்க்கெட் வந்து கேப் அப் ஓப்பனிங், ஒரு பெரிய கேப் அப் ஓப்பனிங் ரீஃபில் ஆச்சு. வந்து ஓரளவு ஏற்றம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அந்த அந்த ஏ- அந்த ஏற்றம் தொடர முடியல. ஸோ நேற்றே வந்து பார்த்தோம், ஒரு ரெண்டே கால் மணி ரெண்டரை மணி போகிற ட்ரேடில் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்றது ஒரு பெரிய வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை வந்து செயல்படுது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து அந்த அங்கே போய் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிவர்சல் ரிவர்சல் ஆக ஆரம்பி ஆரம்பிச்சு ம், ஆரம்பிச்சது. ஸோ நேற்று ஒரு ஒன்றரை மணிக்கு ஒரு தடவை, ரெண்டரை மணிக்கு ஒரு தடவை டச் பண்ணி டச் பண்ணுச்சு. இந்த இருபத்தி நூற்றம்பது பிரேக் பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க. அங்கே வால்யூம் கம்மியாக இருந்தது, அதனால் பிரேக் பண்ண முடியல. ஸோ அங்கேருந்து ரிவர்சபிள் ஆகி கிட்டத்தட்ட வந்து திரும்ப வந்து மண்டே அன்னைக்கு எங்கே வந்து நமக்கு வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்ததோ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றம்பது பக்கத்தில் அங்கே சப்போர்ட் கொடுத்தது. மண்டே ஓப்பன் அப்போ பதினொன்றரை மணிக்கு வந்து அன்றைக்கி வந்து அந்த கேப் அப் ஓப்பன் ஆச்சு இல்லையா, இருபத்தி அஞ்சாயிரத்தி இருபது வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபது கிட்ட வந்து சப்போர்ட் எடுத்தது. ஸோ அந்த சப்போர்ட் எடுத்த இடத்துக்கே வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட்லேயே வந்து சப்போர்ட் லெவலில் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து டச் பண்ணி முடிஞ்சிருக்கு. இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருக்குமா அப்படின்றத மண்டே தான் பார்க்க பார்க்கணும். ஸோ மண்டே ஒரு பவுன்ஸ் பேக் இருந்ததுன்னா பெரிய ஒரு அடுத்த கண்டினியூஸாக ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண் திங்கக்கிழமை செவ்வாய் செவ்வாய் என்ன மார்க்கெட் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க பார்க்கணும். இதுலேருந்து ஒரு பெரிய ஏற்றம் கொடுத்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூறு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத. அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆனது பார்த்தா அட்வான்ஸ் டிக்ளைன்ஸ் வந்து அதிகம், டி அட்வான்ஸோட டிக்ளைன்ஸ் அதிகமாக இருந்தது. அட்வான்ஸ் என்எஸ்இயில் பார்த்தா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பங்குகள் வந்து அட்வான்ஸாக இருந்தது. டிக்ளைன்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது பங்குகள் டிக்ளைன்ஸாக இருந்தது. அதே மாதிரி ஃபிஃப்டி வீக் லோ பார்த்தோம் எழுபத்தி சாரி ஃபிஃப்டி ஹை பார்த்தோம் எழுபத்தி நாலாக இருந்தது. ஃபிஃப்டி லோ பார்த்தோம் இருபத்தி ஆறு இருந்தது. அப்பர் சர்க்கியூட் வந்து எண்பத்தி மூணாக இருந்தது. லோயர் சர்க்கியூட் நாற்பதாக இருந்தது. அதே மாதிரி பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளிகள் குறைந்து எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஆறு அப்படின்றதுல வந்து முடிவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சிலையும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொரு பங்குகள் வந்து டிக்ளைன்ஸாக இருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பங்குகள் வந்து அட்வான்ஸாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தோம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹை பார்த்தோம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றா இருந்தது. ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி லோ பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணு பங்குகளாக இருந்தது. இந்த மாதிரி மார்க்கெட் பற்றி கண்டினியூஸாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.